ஆன்லைன் ஊடக குழுமமான times of india 2019 lok shaba தேர்தல் தொடர்பாக ஆன்லைன் survey நடத்தியது. இதில் நாட்டு மக்களின் மனநிலை குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. டிசம்பர் 12 முதல் 15ஆம் தேதி வரை இந்த survey அதன் வெவ்வேறு மொழிகளில் உள்ள 10 வெப்சைட்டுகளின் வாயிலாக நடத்தப்பட்டது. 72 மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த சர்வேயில் சுமார் 5 லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர். இந்த survey பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியுள்ளது. 2019 lok shaba தேர்தலில் இப்போதைய modi அரசே மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று 79% மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, குஜராத் தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த கூத்துக்கள் ஆகியவற்றுக்கு நடுவேயும் modi அரசுக்கே அதிக மக்கள் ஆதரவை வழங்கியுள்ளனர். congress கட்சி வலிமை இழந்து இருப்பதே மக்களின் இந்த மனநிலைக்கு முக்கிய காரணமாக தெரிகிறது. ஏனெனில் 73% மக்கள் ராகுல் காந்தி தலைமையில் congress இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு வாக்களிக்கப் போவதில்லை என கூறியுள்ளனர். கடந்த கால கசப்புகள், ராகுலின் தலைமை மீதான நம்பிக்கையின்மை போன்றவை இதற்கு காரணங்களாக இருக்கலாம். ஏனெனில் இந்த சர்வேயில் 20% மக்கள் மட்டுமே ராகுல் காந்தி modi க்கு சரிசமமான போட்டியாளர் என கூறியுள்ளனர். அதே நேரம் நேரு குடும்பத்தைச் சேராத ஒருவர் congress தலைவராக இருந்தால் அந்த கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என 38% மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதில் மற்றொரு சுவாரஸ்யமாக 37% பேர் நேரு குடும்பத்தை தாண்டி ஒருவர் congress தலைவரானால் அந்த கட்சிக்கு வாக்களிப்போம் என கூறியுள்ளனர். மொழிவாரியான சர்வேயை பிரித்து பார்த்தால் ஆங்கில வாசகர்களில் 76% பேர் modi அரசுக்கும் 20% பேர் ராகுல் தலைமையிலான அரசு அமையவும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். கன்னட மொழியினர் 79% modi க்கு ஆதரவாகவும் 10% மட்டுமே ராகுல் காந்திக்கு ஆதரவு அளித்துள்ளனர். தெலுங்கு வாசகர்கள் 48% பேர் modi க்கும் 46% பேர் ராகுலுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஆனால் தமிழ் மற்றும் மலையாள வாசகர்கள் மட்டுமே ராகுல் காந்தி தலைமையில் அரசு அமைய வேண்டும் என வாக்களித்துள்ளனர். தமிழக மக்களில் 30% பேர் modi க்கும் 58% பேர் ராகுல் காந்திக்கும் ஆதரவு அளித்துள்ளனர். மலையாள வாசகர்கள் 39% பேர் modi க்கும் 55% பேர் ராகுலுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த இரு மாநிலங்களிலும் congress அளவுக்கு பாஜக வலிமையான கட்சி இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. இந்த கருத்து கணிப்பை வைத்து பார்த்தால் அடுத்த lok shaba தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.